அனைவருக்கும் வணக்கம். மனிதனாகப்பட்டவன் ஏதோ வாழ்ந்தோம் அப்படி என்று இருக்கக்கூடாது. ஏதோ பிறந்து விட்டோம், ஏதோ வாழ்ந்துவிட்டு மடிந்து விடுவோம், என்ன செய்வது என்று புலம்பக்கூடாது. எதற்கு புலம்பல்? புலம்பல் கூடவே கூடாது. புலம்பிக் கொண்டிருந்தால் அவன் ஆயுளுக்கும் புலம்பிக் கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏன் அவனுக்கு சிந்தனை செய்யும் அறிவு இல்லையா? அல்லது அவனுக்கு உழைக்கக்கூடிய ஒரு உடல்நிலை இல்லையா? இல்லை இந்த உலகத்தில் எதுவும் வழிகாட்டவில்லையா? எதற்கு அவன் புலம்ப வேண்டும்? புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது சிந்தனைகளை நல்விதத்தில் செயல்படுத்தி நல்ல செயல்களை செய்து உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நேரத்தை பயன்படுத்தி கொண்டால் அவன் வாழ்வில் முன்னேறுவான். தூக்கமே சொர்க்கம், சாப்பாடே சொர்க்கம் என்று இருக்கக்கூடாது. இரண்டும் அவசியம்தான். ஆனால் இந்த இரண்டுக்கும் அதிகமாக நாம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது. தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.